ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Back to back ஹாப்பியாக இருக்குது. Because Kamaruddin வந்து லாஸ்ட் வீடியோவில் எம்என் எண்ட் இல்லைன்னு சொல்லி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. என்னதான் நம்ம கிளாரிஃபை பண்ணாலும் ஆர்டிஸ்ட் சைடு வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் கேங் இருக்காங்க இல்லையா, சகலை பாய்ஸ் ப்ளஸ் நம்மளுடைய தாத்தா 4 பேரும் சேர்ந்தாப்புல ஒரு லைவ் வந்திருந்தாங்க. நானுமே இப்போ தான் பார்த்தேன் அந்த லைவ் வீடியோ. அந்த சிலதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி இங்கே உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. நிஜமாவே ஒரு 4 பாய்ஸ் சேர்ந்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. அதெல்லாம் வந்து இந்த லைவ் மூலமாக நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். செம்மையாக வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது 3 பேருக்குள்ளேயும். அதுலேயுமே வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் எப்போ சுவாமி குமரன் அடிப்பீங்க அப்படின்னு. இப்பயே அடிச்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அவங்களே ஃபன்னாக அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ போதுமா உங்களுக்கு அப்படின்னு. எஸ், அந்த குமரன் வந்து விஜய் அடிச்சதுலாம் எவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்றது இப்போ வரைக்கும் மறக்க முடியல. ஈவன் இப்போ வரைக்குமே எல்லாரும் சாரி கேட்கணும் சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் சாரி கேட்குற மாதிரி வரும். அண்ட் லைவ் வீடியோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே மிஸ் பண்ணாதீங்க. அவங்க அந்த பாடினாங்க இல்லையா ஒரு சாங், தென்மதுரை வைகை நதி, அந்த சாங்ஸை மட்டும் இங்கே கட் பண்ணி உங்களுக்காக அந்த லைவ் வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேற எதுவும் இல்ல.
இக்கிங்க பசு வந்து இது கொடுத்துட்டாரு. ஐ மீன் இக்கிதான் இக்கிதான்
பசு அடிச்சு திக்கி திக்கி முக்கி முக்கி.
பஞ்ச் ஆன் the face. அதனால தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம்.
இல்லைன்னா
குமரன், நீங்க வந்து படுத்த கதையை சொல்லுங்க.
ஆக்சுவலி ரெண்டு பேரும் நீங்களே சொல்றீங்களா?
இல்ல, நான் சொன்னா அசிங்கமா இருக்கும்.
நான் சொன்ன கொஞ்சம் டீசென்ட், நீங்க சொன்னா கொஞ்சம் டீசெண்டா இருக்கும்.
நீங்க
நான் எதனா சொல்லணுமா?
நான் சொன்ன டீசெண்டா இருக்கும். என்ன ஏதோ தப்பு பண்ணதுக்கு வந்து இது ஓப்பனா சாரி கேட்கற மாதிரி இருக்கு.
ஆமா.
அதாவது இவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டு இருந்தாங்க. ஐ மீன் இங்க இவர் படுத்தாரு, இவங்க இங்கே படுத்தாரு. நடுவுல கேப் இருந்த மக்கள் நான் வந்து படுத்தேன்.
ஓவர் லேப்பாலாம் பேசுங்க.
உடனே என்ன கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள்.
என்ன வயசுன்னே தெரியாம வயசு எடுத்துட்டு இருக்காரு.
ஐயோ
சரி, இப்போ வந்து குமரன் என்ன வாய்ஸ் எடுத்தாருன்னு கெஸ் பண்ணுங்க நீங்க.
ஆமா, எஸ் பண்ணவங்களுக்கு வந்து தங்க குடம் வந்து இலவசம்.
இதுதான் அந்த தங்க படம்.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு உங்களுக்கு? All okay?
ஆள் ஓகே தான், ஆள் இல்ல.
லைவ் போறதுக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் போன மக்களே, அதுல நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. லைவ் போனதுக்கு அப்புறம் என்ன?
என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்படி ஆயிடுச்சு.
சத்தம் போடுறீங்க, தூக்கம் வரலைன்னு சொல்லி போட்டு இப்ப எல்லாருமே சேர்ந்து சத்தம் போடுறாங்க.
ஆமா தாத்தா, உங்க மேல மக்கள் ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க. எங்க கூட சேர்ந்து உங்களோட பேரு கெடுத்துக்காதீங்க.
ஏய் ப்ரோ விஜயகாந்த் வாய்ஸா ட்ரை பண்ணீங்க.
தம்பி, விஜயகாந்த் வயசு ரொம்ப ஈஸியான வயசு தான், ஆனா எனக்கு தான் வரல.
சரி, இப்போ ரஜினி வாய்ஸ் ட்ரை பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இங்க வந்து சூழ்நிலைகள், சந்தோஷங்கள் எல்லாம் நல்லா சூப்பரா இருக்கு.
ப்ரோ, அந்த புருவத்தை தூக்குங்க ப்ரோ.
பூரத்தை தூக்கணுமா?
ஒரு புருவம் மட்டும் தூக்கிடலாம்.
அது ஏன் கையை விரல விட்டு தூக்கணும்.
ரஜினி
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா எனக்கு இல்லை, இவங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது உள்ள இருந்து வரணும், அது உள்ள இருந்து வர விட மாட்டானுங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க.
உள்ளேந்து வர வேண்டியது உள்ள போயிட்டு வந்துட்டாரு.
இது வேற மாதிரி ஏதோ இருக்கே.
யாரு? பாலாஜி அவர் எடுத்து கொடுத்த சில வாய்ப்பு வருது.
இல்லையா
நான் ஒரு சேலை எடுத்தாரு கிடைக்கல.
இது கௌதம் வாசுதேவ் மேனன் தானே? குமரன் அட்டாக் பை தாத்தா. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒருத்தரை போட்டு எல்லாருமே எல்லாம் வில்லன் அடிக்கிறீங்க, ஒய்ஃப் அடிக்கிறாங்க, எல்லாருமே அந்த கேரக்டர் போட்டு அடிக்கிறாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ரஜினி, எவ்வளோ கஷ்டப்பட்டு ரஜினி டைலாக்கு மூன்று முகம்.
ப்ரோ, அவர் எடுத்தது ரஜினி வாய்ஸ் தானா?
அப்படியா?
ஆமா,
Sorry sorry sir.
மூன்று முகம் ரஜினி,
மூன்று முகம் இல்லை. ஃபர்ஸ்ட் கமல் ரஜினி பண்ணாங்க. ரஜினி வீடு இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீதேவி வசந்த கால
அபூர்வ ராகங்கள்.
குமரன் ப்ரோ இருங்க இருங்க.
நிழலிலே
குமரன் ப்ரோ பார்க்கும்போது எங்க அப்பிய பாக்குற மாதிரி இருக்கான்.
அப்படிங்களா? ஐயோ தேங்க்ஸுங்க. ஐயோ என்ன இதெல்லாம் கஷ்டம்.
Wardrobe malfunction for Kumaran.
ஐயோ வார்ட்ரோப் மேனுஃபேக்சரும்.
வாழ்றதே மால் ஃபங்க்ஷனா இருக்கு.
ஆமா
இதுல வாட்டம்
வாழ்வே
சரி சரி, சட்டை பட்டன் போட்டாச்சு. லைஃப் கவனிங்க.
ஒண்ணும் இல்லைங்க ப்ரோ, அப்படிதான் ஒரு 4 பட்டன் அவுத்து விட்டுருப்பாரு.
4 பட்டன். ஆமா ஆமா, இவங்க எப்படிதான் டைம் போலனா என்னோட ஆரம்பிச்சிருவாங்க.
ப்ரோ என்ன ப்ரோ
ஐ மீன் பாசமா, அவ்வளவுதான்.
ப்ரோ ப்ரோ, இது வரைக்கும் எவ்வளோ நிமிஷம் போயிருக்கு?
தெரியலையே.
இவ்வளவு நிமிஷமா வந்து என்னதான் கலாய்க்கிறாங்க.
இது வரைக்கும் எவ்வளோ directed by Robert Weed moments போயிருக்கு? ஒரு 5 மொமெண்ட் அது போயிருக்கு.
எடுத்து ரீல் போட்டுக்கன்றீங்களா
ஆமா.
விட மாட்டேன்டா.
ஐயோ மறுபடியும் சீக்கிரம்.
ப்ரோ? சரி சரி ஓகே, கொஷின்ஸ் கேளுங்க. யாருன்னா கொஷின்ஸ் கேளுங்க. குமரன் கிட்ட அவர் ஆன்சர் பண்ணுவாரு.
ஓகே, நான் ஆன்சர் பண்றேன்.
கிறுக் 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 ரொம்ப நேரமா சைலண்டா இருக்கு.
சுவாமி அப்படின்றாங்க ஒருத்தங்க. வேண்டாம்.
அதுதான் என் பேரை போட்டு கொஸ்டின் மாதிரி கேட்டேன். வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
எங்கே எங்கே காவேரியை காணோம்?
அட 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 அட, இந்த ஒரு கண்கொள்ளா காட்சி.
3 பேர் ஒரு சாங் பாடுங்க ப்ரோ. சாங்
ஓகே. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு,
மூணு பேரை நாலு பேர் போடுறாங்க.
பாடுறது மட்டமாக தான் இருக்கு.
வந்து கேள்வி கேட்கறாங்க.
அதனால வந்து நாங்கள் பாடுற செஷனை கொஞ்சம் சைலண்ட் ஆகிக்கலான் இருக்கோம். நீங்கள் வந்து கொஷின்ஸ் கேளுங்க.
நீ சொந்த காலிலே நீ.
எல்லாம் இந்த வாடகை காலியா நிக்கிறாங்க.
இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே மா.
ப்ரோ ப்ரோ இந்த கமெண்ட்டை படிங்களேன்.
இன்னோசென்ட் குமாரனை கலாய்க்காதீங்க.
இன்னசென்ட் குமரன் யார்?
கேட்டுக்கங்க ப்ளீஸ்.
இன்னசென்ட் குமரனா?
சொல்லட்டா?
அவர் யார் இவங்க யாராவது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ்.
எங்க
சொல்லட்டா ப்ரோ?
அட அட வணக்குன வேண லைஃப்ல மனசு வலிக்கல.
சொல்லலாமா? பேச போறாரா? கையை காலை நினைச்சு விழுந்துருங்க.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, இன்னசென்ட் பாய் தான், இன்னசென்ட் பாய் தான். இவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க.
நல்ல பையன்தான்.
கொஞ்சம் விஷம்.
No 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 no, விஷமா விஷம்லாம் இல்லைங்க.
அங்கங்க கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் ஆண்டவன் விஷத்தை
ஏங்க அதெல்லாம் சும்மா சொல்றாங்க இவங்க. ஏங்க என்னங்க அது
அங்கங்க கொஞ்சம் ஆண்டவன் விஷத்தை தடவி
ஏய் கூமாபட்டி
பூமா பாட்டி போலாம் வாங்க.
கூமா பட்டிங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க ப்ரோ.
சர்பத்து மாதிரி இருக்குங்க தண்ணி.
அவன் வாய்ஸ் எடுங்க ப்ரோ, அவன் வாய்ஸ் எடுங்க ப்ரோ.
ஏங்க ஏங்க
ப்ரோ அவன் வாய்ஸ் எடுங்க ப்ரோ.
யார் வாய்ஸ்?
அதான் கூமாப்பட்டி வாய்ஸ்.
இவன் கிட்ட யார் யார் லைஃப் பொறுப்பெல்லாம் கொடுக்கறது?
குமரன் அண்ணா கியூட். சே
ஓ thank you. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்து அவங்க பிடிச்சிருவாங்க.
கியூட்.
விஜய் கிட்ட எப்ப அடி வாங்குவீங்க? அடிச்சுக்காங்க இவ்வளவு இவ்வளவு.
ப்ரோ அடிங்க.
ஓகேவா? சந்தோஷமா?
பசுவோட காயத்து மேல இன்னொரு காயத்தை கொடுத்துட்டேன்.
ஆமா
இவரெல்லாம் அடி வாங்குறதே வேலை.
பசு வந்து ஹிக்கி கொடுத்துட்டாரு செல்லம்மா குமரனுக்கு.
ஆமா, பசு ஹிக்கி கொடுத்துட்டாரு.
கம்மியா
கொஞ்சம் மாட்டு ஹிக்கியா இருக்கு.
முரட்டுத்தனமான ஹிக்கி. கேர்ள்ஸ் வந்து அவங்க ரூம்ல இருக்காங்க. இது நான் வந்து the boys room, the boys.
சரி பாட்டு பாடலாம் வாங்க.
கொஞ்சம் பிடிக்கிறீங்களா? கை வலிக்குது.
கை வலிக்கு தானே?
ஆமா
அப்பாடா பொறுப்பு என் கையில வந்துருச்சுப்பா. அப்பா ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தூக்கம் வருது.
You're national television.
அது வந்து அவன் கட்டாயம் நீங்க பாருங்க.
ஐயா நீங்க வரலீங்களா?
Anything about upcoming?
அப்கமிங்கா?
அது சொல்லக்கூடாத ரகசியம் இல்லை,
Coming coming.
அது சொல்லக்கூடாது, சொன்னா எங்களை வெளியே அனுப்பிச்சிருவாங்க.
அது தெய்வ குத்தமாயிடும்.
ஆமா ஹை சொல்லு bro, K bro, hey hey K bro.
என்னையா பண்றீங்க?
இல்ல இல்ல ஒருத்தர் ப்ரோ, விஜய் ப்ரோ.
ப்ரோ இன்னைக்கு ஈவினிங் உங்க அக்கௌண்ட் இருக்காது ப்ரோ.
இல்ல நம்ம கட் பண்ணிடலாம் லைவ்,
ஏன் ப்ரோ?
அதுதான்
வேணாம். இது வந்து நாங்க இப்போதைக்கு நாங்க நிறுத்திக்கிறோம். அப்புறமா வந்து ஜாயின் பண்ணுவோம்.
ப்ரோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ப்ரோ, பாட்டு பாடலாம்.
எல்லாம் தூக்க கலகத்தில் இருக்கும். பாடு
எனி சாங்?
ப்ரோ. நான் கேட்குற பாட்டு பாடுறீங்களா?
என்ன பாட்டு? என்னடா இவ்வளோ கூட இருக்கு?
எப்பா அஞ்சுக்கா கப்பா கப்பா அந்த பாட்டு பாடுங்க.
ஆமா ஏன் இவ்வளவு கிட்ட வந்துகிட்டே இருக்கு?
இல்லை இல்லை, அதான் வந்து ஜூம் எடுத்துட்டு வரேன். Okay ready 3.
ஆ முதல் அக்கு தானடா, ஏன் அக்கா பொண்ணு கிக்கு தானடா.
Come on.
ஐயோ, வெக்கமா இருக்கு கடவுளே.
ப்ரோ, அப்ப அது பிளஷ் அது வெக்கத்துல பிளஷ் ஆனதா?
இல்ல, பல்லு விளக்கு பிரஷ்.
அவ்வளவு பெரிய காமெடி இது, சாரிங்க. இது கூட இப்படிதான் அவரு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, நாங்கள் விடை பெறுகிறோம். ஐயோ, ஏதோ ஒரு அர்ஜென்ட் இருக்காங்க.
ப்ரோ, ஏதோ பாட்டு.
என்ன சொல்லியிருக்காங்கன்னே புரியல.
ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி?
ப்ரோ, அதாவது எந்தெந்த சாங் உங்களுக்கு, எந்த 70ஸா 80ஸா அந்த மாதிரி கேட்குறாங்க ஃபேவரட் சாங்?
மாசம்
நாங்க வந்து நாங்க எந்த ஜெனரேஷன்ல மாட்டிட்டு இருக்கோம் தெரியுமா?
இப்போ 70ஸ்ல வந்துட்டு
இளையராஜாவும் பிடிக்கும், ஏஆர் ரஹ்மானும் பிடிக்கும், அனிருத்தம் பிடிக்கும்.
அனிருத்தும் பிடிக்கும்.
அது 26ஆம் தேதி புரட்டாசி தை மாசம் அது
இப்ப அடுத்த ஜெனரேஷன் இந்த அசல் கோலார், ஆஃப்ரோ அந்த மாதிரி மியூசிக்கும் கேட்போம். அந்த மாதிரி ஜெனரேஷன் நாங்க.
சீரியல் பார்த்தா தான் உங்களுக்கு
பிளஸ்டு
ஆமா,
தெரியும்.
90s kids. யோ.
மகாநதி பொண்ணு அந்த பொண்ணு
70ஸ்ல வந்துட்டு எந்த மாதிரி சாங் கேட்குறாங்க ப்ரோ?